Welcome to Ramnad recipes. இன்றைக்கி நம்ம ராம்நாட் ரெசிபீஸில் நல்லா கம கமன்னு முருங்கைக்காய் வாசனையில் செம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். இதை முருங்கைக்காய் பிரியாணின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த முருங்கைக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சாதம் செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் முருங்கைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்த காயை கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து காயை மூடி போட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் இந்த மாதிரி உடஞ்சி வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இப்போ வேக வச்ச காயை அதோட சதப்பகுதியை மட்டும் ஸ்பூனை வச்சு வலிச்சு எடுத்துக்கணும். இப்போ காயில் உள்ள எல்லா சதப்பகுதியையும் வலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இது வறுபட்ட உடனே ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வர வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பின்னாடி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து ஒரு பத்து பீஸ் முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு தடவை கலந்து விட்ட பின்னாடி ஒன்னே கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்னே கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்ச முருங்கைக்காயோட அந்த சதை பகுதியை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த சதைப்பகுதி வந்து கிட்டத்தட்ட முக்கால் கப் அளவு இருக்குது. இது கலந்து விட்டதுக்கப்புறம் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு தடவை கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். காயும் பாதி அளவு வெந்திருக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒன்றரை கப் பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் கூடவே அரை கைப்பிடி மல்லி இலை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன்.
கலந்து விட்டதுக்கப்புறம் சின்ன சைஸில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கிறேன். எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்த பின்னாடி கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கங்க. எனக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இதோட மூடி போட்டு ரெண்டு விசில் வர்ற வர மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அப்படியே குக்கரை வச்சிருங்க. வச்சதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ முருங்கைக்காய் சாதம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை முருங்கைக்காய் சாதம்னே சொல்ல முடியாது, பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Ramnad recipes க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, think better.